ஓம் சாந்தி. 26/9/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். சேவையில் வெற்றி பெறுவதற்காக நாம் அனைவருடைய வைப்ரேஷன் அலௌகிகமாகவும் சக்திசாலியாகவும் மற்றும் தூய்மையாக இருக்க வேண்டும். நாம் எந்த இடத்தில் சேவை செய்கின்றோமோ அந்த இடத்தில் சக்திசாலியாக மற்றும் தூய்மையான வைப்ரேஷன் நிரம்பி இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த இடத்திற்கு தேவகுலத்தைச் சேர்ந்த ஆத்மாக்கள் மற்றும் அனைத்து ஆத்மாக்களும் இயல்பாக வருவார்கள். அவர்களுக்கு வர வேண்டும் என்ற பிரேரணை ஏற்படும். நம்முடைய சேவை நிலையமாக இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய புரோகிராம் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, சேவையை துவக்குவதற்கு முன்பாக அந்த இடத்திற்கு சக்திசாலி வைப்ரேஷன் மற்றும் தூய்மையான வைப்ரேஷனை கொடுங்கள். இதில் மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். இதற்கான விதி என்னவென்றால், நாம் அனைவரும் ஒற்றுமையாக ஒரே வழியில் செல்ல வேண்டும். சிறு சிறு விஷயங்களுக்காக மரியாதை மற்றும் புகழுக்கு பின்னால் சென்று நமக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நமக்கு கிடைக்க வேண்டிய பொறுப்பு இவருக்கு ஏன் கிடைத்தது, இது போன்ற விஷயங்களால் நீங்கள் மோதலில் வந்துவிடக்கூடாது, கருத்து வேறுபாட்டில் வந்துவிடக்கூடாது. மனதை பாரமாக்கிக் கொள்ளாதீர்கள் மற்றும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. சிலரிடம் கோபித்துக் கொள்ளக்கூடிய பழக்கம் அதிகமாக இருக்கின்றது. பகவானின் குழந்தைகள் கோபித்துக் கொண்டால் நன்றாக இருக்காது. ஒருவர் கோபித்துக் கொண்டார் என்றால் அவருடன் சேர்ந்து 2 அல்லது 3 நபர் அதை பின்பற்றுவார். ஆகவே அந்த இடத்தினுடைய வைப்ரேஷன் சீர்கெட்டுவிடும். நாம் பாபாவின் காரியத்தை வெற்றிகரமாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றோம். ஒருபொழுதும் பாபாவின் காரியத்தில் தடைகளை நாம் உருவாக்கக்கூடாது. மோதலில் இருந்து விடுபட்டு இருப்பதற்காக ஏக்கர ஸ்திதியில் நிலைத்து விடுங்கள். சேவைக்கு யார் பொறுப்பாளராக இருக்கின்றார்களோ அவர்களும் இந்த விஷயத்தின் மீது கவனம் கொடுக்க வேண்டும். சேவையில் எப்பொழுது வெற்றி கிடைக்கும் என்றால் ஒரு வழிப்படி நடக்க வேண்டும், ஏக்கர ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்பொழுது சகஜ வெற்றி கிடைக்கும். நாம் ஒவ்வொருவரும் தனித்தனி வழிப்படி நடந்தோம் என்றால் ஒரே வழியில் நடக்கக்கூடிய ராஜ்யம் எப்படி உருவாகும்? ஒருவர் வழிப்படி நடங்கள், ஒருவரினுடைய கட்டளையை பின்பற்றுங்கள் என்று நாம் யாரை பார்த்தும் கூற முடியாது. ஏனென்றால் நாமே பின்பற்றவில்லை என்றால் எப்படி கூற முடியும்? ஒற்றுமையாக இருப்பதற்கு ஒருவரின் வழிப்படி நடக்க வேண்டும். அந்த ஒருவர் யார் என்றால் அவரை நாம் 63 பிறவிகளாக தேடி வந்தோம், அலைந்து திரிந்தோம். அவர் மீது உண்மையான அன்பு கொண்டோம். நம் மீது அவர் மிகவும் சுப சிந்தனையாளராக இருக்கின்றார். அவரிடம் இருப்பதை அனைத்தையும் நமக்கு கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கின்றார். அவர் நம்முடைய மனோ ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர், கள்ளங்கபடமற்றவர். நம்முடைய தந்தை சிவபகவான். அவருடைய வழிப்படி நாம் நடப்போம். ஒரு சிலர் கூறுகின்றார்கள், ஒரு வழியில் நாம் ஏன் நடக்க வேண்டும் என்று. மற்றவர்களின் வழியில் சுயநலம் இருக்கின்றது, தன்னுடையவர்கள் என்ற எண்ணம் இருக்கின்றது. ஆகவே அதன்படி நடக்க வேண்டாம். ஒரு தந்தையின் வழிப்படி நடப்போம். நம்முடைய மனோ ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, நமக்கு நன்மையை மட்டும் செய்யக்கூடிய அவருடைய சேவையில் நம்மையும் இணைத்துக் கொண்டார். அவருடைய சேவையில் நாம் பங்கு வகிக்கின்றோம். அப்படிப்பட்ட தந்தையின் மீது அன்பு கொண்டு அவர் வழிப்படி நடப்போம். அவர் நம்மை பார்த்து கூறுகின்றார், குழந்தைகளே, என்னுடைய காரியத்தில் நீங்கள் உதவிகளை செய்யுங்கள், நீங்கள் உயர்ந்த பதவி அடைவீர்கள் என்று கூறுகின்றார். எந்த ஒரு காரணத்தினால் வாயுமண்டலத்தை சீர்கெடுத்து விடக்கூடாது, நெகட்டிவாக மாற்றிவிடக்கூடாது. ஒரு சிலர் வெறுப்படைந்து பொறாமையினால் இப்படி கூறுகின்றார்கள், பாருங்கள், அந்த சேவையில் வெற்றி கிடைக்காது, இவர்கள் சுயநலமாக சேவை செய்கின்றார்கள், அதில் பலன் இருக்காது. இது போன்ற நெகட்டிவான எண்ணங்கள் நெகட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கும். அந்த இடம் பாரமாகிவிடும். யார் புத்திசாலியாக இருக்கின்றார்களோ, யார் சகயோகியாக இருக்கின்றார்களோ, யார் பாபாவை புரிந்து கொண்டிருக்கின்றார்களோ, இப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் இது போன்ற சிந்தனை செய்வார்கள். என்னவென்றால், சேவை யார் செய்தாலும், சேவைக்கு பொறுப்பாளராக யார் இருந்தாலும், யாருடைய பணத்தின் மூலம் சேவை செய்து கொண்டிருந்தாலும், இவை அனைத்தும் நம்முடைய சேவையாகும். சேவைக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வெற்றியாகும். தேவகுலத்தைச் சேர்ந்த ஆத்மாக்களுக்கு ஞானத்தை கொடுப்பது, அவர்களை கவர்ந்திழுப்பது நம்முடைய தலையாய கடமையாகும். சேவையில் வெற்றி அடைய வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் தினம்தோறும் அந்த இடத்திற்கு குட் வைப்ரேஷனை கொடுப்பார்கள். நாமும் ஏகாந்தமாக அமர்ந்து கொண்டு சேவை நிலையத்திற்கு, சேவை செய்யக்கூடிய இடத்திற்கு இது போன்ற வைப்ரேஷனை கொடுப்போம். எப்படி என்றால், நான் ஆத்மா சம்பூர்ண தூய்மையாக இருக்கின்றேன். பாபாவிடமிருந்து தூய்மையின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய கண்களிலிருந்தும் என்னுடைய நெற்றியிலிருந்தும் அந்த இடத்திற்கு வைப்ரேஷன் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த இடம் முழுவதும் தூய்மையான வைப்ரேஷன் நிரம்பிவிட்டது. நான் ஆத்மா மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கின்றேன். பாபாவினுடைய கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. என்னிடமிருந்து அந்த இடத்திற்கு வைப்ரேஷன் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த இடம் சக்திசாலியாக மாறிவிட்டது. அந்த இடத்திற்கு யார் வந்தாலும் அவர்கள் சக்திசாலியாக மாறிவிடுவார்கள். அவர்களுடைய தெய்வீக சுரூபத்தை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்களும் பாபாவை சந்திப்பார்கள். இன்று முழு நாளும் இது போன்ற இரண்டு அப்பியாசங்களையும் நாம் செய்து கொண்டே இருப்போம். மற்றும் பாபாவிற்கு நாம் அனைவரும் பிடித்தமான குழந்தைகளாவோம் மற்றும் ஆதார மூர்த்தியாக உதாரண மூர்த்தியாக இருக்கின்றோம் என்ற ஸ்மிருதியில் நிலைத்திருப்போம். ஓம் சாந்தி.